மறுபடி இந்த வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். என் மத்தியில் அருமையான தம்பி தினேஷ் இருக்கிறாங்க. இவங்க இருக்கிற இடம் வந்து எங்கன்னு கேட்டாங்கன்னா, சீர்காழி பகுதியில் தொடுவாய் என்கிற கிராமத்தில் அவங்க இருக்கிறாங்க. அருமையான என்னுடைய ஊழியக்காரரோட மச்சினன் தம்பியை பற்றி ஒரு சி ஒரு சில ஒரு விஷயங்களை மட்டும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள், அநேகர் பயன்படணும். ஏன்னா இன்றைக்கி அநேக வாலிபர்கள் வந்து தேவையில்லாத பழக்கங்களுக்கெல்லாம் அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கிற அந்த காலகட்டங்களில் இன்றைக்கு குடும்பத்துக்கு வேண்டி எதையாவது பிஸ்னஸ் பண்ணுற நண்பர்கள் இருக்கிறாங்க, வாலிபர்கள் இருக்கிறாங்க. ஆனால் தம்பியோட என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, அவங்க மீன் பிடிக்க கடலுக்கு போவாங்க. மீன் பிடிக்கன்னா மூணு நாள் ஒரு வாரம் அப்படிலாம் கடலில் இருந்து அந்த மீன் பிடிச்சி கடல்லே தான் தங்குவாங்க, அப்படி வருவாங்க. அப்படி ஒரு வேலை பார்க்குறான் தம்பி. அருமையான தம்பி தினேஷை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அவன் தம்பி என்ன சொல்லுவான் அப்படிங்கிறத நம்ம கேட்போம். ஓகேயா தினேஷ், இப்போ நீங்கள் பரமாவதி கடலுக்குள்ளே போய் மூணு நாள் இல்லை ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் அவ்வளோ நாள் நீங்கள் இருக்கீங்களா கடலில் இருந்திருக்கீங்களா?
ஒரு மாதம் வரைக்கும் இருந்திருக்கேன்.
ஒரு மாதம் வரை கடலுக்கு இருந்திருக்கீங்க.
ஆ, கடலில்.
ஒரு மாதம் வரை அவங்க கடலுக்கு இருந்திருக்காங்க. சாப்பாடெல்லாம்
சாப்பாடெலாம் கடல்லே சமைப்பாங்க போட்டில்.
ஆ
எல்லாம் சமைக்கிற ஜாமான் எல்லாம் இருக்கும் நம்மளுக்கு தேவையான.
ஆ இந்த எத்தனை வயசுலேருந்து நீங்கள் கடலுக்கு மீன் பிடிக்க போயிருக்கீங்க?
நான் பதினஞ்சு வயசுலேருந்து போயிட்டுருக்கேன்.
பதினஞ்சு வயசுலேருந்து அவங்க கடலுக்கு மீன் பிடிக்க போயிருக்கிறாரு. இந்த பதினஞ்சு வயசுலேருந்து போயிருக்கீங்க. உங்கள் லைஃப்பில் கடலுக்கு மீன் பிடிக்க போன மறக்க முடியாத ஏதாவது நிகழ்வு இருக்கா? மறக்க முடியாத ஏதாவது ஒன்று மட்டும் சொல்லுங்கள்.
ஆ, இருக்குது. கேரளாவில் ஒரு தடவை தொழிலுக்கு போயிருந்தப்ப கடல் சீற்றம் அதிகமாக புயல் வந்துருச்சு.
ஆ ஆ ஆ
கடலில் இருக்கும்போது ஒரு மாதம் தங்கலுக்கு போயிருக்கோம்.
ம் ஆ
கடலில் இருக்க மீன் பிடிக்க தங்கி இருக்கிறதுக்கு. புயல் வந்ததே தெரியாது. திடீர்னு புயல் வந்து ரொம்ப யாருமே நினச்சி பார்க்கல நாங்கள்லாம் தப்பிப்போம் கரை வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு பயங்கரமான சம்பவம் நடந்துச்சு.
அவங்க சொன்ன புரிஞ்சு அவங்களுக்கு பயங்கரமான ஆபத்தான நிலைமையிலும் எப்படியோ கிருபையினால அவங்க கடலை வந்து சேர்ந்தாங்க. நான் தினேஷை பற்றி சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்னென்னா, கடவுளுக்கு நல்லா பயந்த ஒரு தம்பி, கடவுள் ஏசப்பாவுக்கு பயந்த ஒரு தம்பி. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு அவங்க எல்லாருமே, அதாவது யார் இருந்தாலும் இல்லாட்டினாலும் இயேசுவை மாத்திரம் நம்புகிற ஒரு குடும்பம். அவங்களுக்கு நல்ல ஒரு குடும்பம் இருக்குது. தம்பி தினேஷுக்கு வேண்டி, அது செய்கிற வேலைக்கு வேண்டி அவனுடைய கூட பிறந்த தம்பி இருக்கிறான், அக்கா இருக்காங்க. தம்பி இவங்க அம்மா, தம்பி செய்கிற வேலைக்காக நீங்கள் எல்லாரும் அதிகமாய் தம்பி தினேஷுக்காய் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் தாராளமாக ஆசீர்வதிக்கட்டும். தினேஷ் ஒரே ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஆலோசனை மட்டும் உங்களுக்காக வேண்டி தினேஷ் ஏதாவது சொல்லுவான், ஏதாவது சொல்லுப்போம், ஏதாவது சும்மா சொல்லு. புதுநாச்சு வாலிப பசங்களுக்கு ஏதாவது சொல்லு.
வாலிப பசங்க எல்லாரும் கர்த்தருக்கு உண்மையாக இருக்கணும். நம்ம தேவையில்லாத பழக்கங்களை எதுவும் வச்சுக்காம எல்லாரும் நம்ம ஜீசஸ்க்கு உண்மையாக இருந்து நம்ம கடைசி காலத்தில் ஜெபத்தோடு இருப்போம் எல்லாரும்.
ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் தாராளமாக ஆசீர்வதிக்கட்டும். May God bless you. Thank you.